Kothu parotta இன்றைக்கி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, முட்டை. ஒரு 5 முட்டை வச்சுருக்கேன். கல்லெண்ணெய் வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்குள்ள மசாலா பொருள், புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை. நான் ஒரு 3 பரோட்டா எடுத்திருக்கேன். அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி பிச்சு வச்சுங்க. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு இதுக்கு கொஞ்சம் கூடுதலாக எண்ணெய் தேவைப்படும். 2 கல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன். உங்கள்கிட்ட எந்த எண்ணெய் இருக்கோ அது வேணாலும் ஊற்றலாம். நான் 3 கரண்டி, சின்ன கரண்டி எண்ணால் 3 கரண்டி ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாயிட்டு இதில் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு எண்ணெய்க்கு மசாலா எதுவும் போட வேண்டியதில்லை. ஏன்னா நம்ம பிரியாணி பவுட்ரு ஒரு ஸ்பூனும் கரம் மசாலாவும் போடுறோம். அதனால் வெறும் எண்ணெயில் வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போதும். ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிட்டு இதுக்கு பிறகு தக்காளியும் பச்சை மிளகாவும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். நான் 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ கொத்தமல்லி, புதினா, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கணும். புதினா கொத்தமல்லி நல்லா வதங்கிட்டு இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள். இதில் வந்து பிரியாணி பவுட்ரு ஒரு ஸ்பூனும் கரம் மசாலா ஒரு ஸ்பூனும், உப்பு ஒரு அரை டீஸ்பூன் போடுறேன். அரை ஸ்பூன் போட்டுட்டு நல்லா மசாலா நல்லா சுருள வதங்கிட்டு இப்போ ஒரு 5 முட்டை வச்சுருக்கேன். நான் 3 பரோட்டா தான் எடுத்துக்கிட்டேன். 5 முட்டை நான் கூடுதலாக வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவைக்கு வச்சுங்க. கொத்து பரோட்டா நல்லாயிருக்கும் முட்டை நிறையா சேர்த்தோம்னா. அதனால் 5 முட்டை. இந்த முட்டை நல்லா மசாலாவோட செட் ஆகணும். முட்டை நல்லா வதங்கி நல்லா முட்டை வந்துட்டு முட்டை வாசம் போயிடும். இதுக்கு பிறகு சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கிற புரோட்டாவை இதோட சேர்த்து நான் 3 பரோட்டா எடுத்திருந்தேன். சிம்மில் வச்சுட்டு அவ்வளோதான்.
அப்படியே கிண்டி விட வேண்டியதுதான். அப்படியே கிண்டி விட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே சிம்லேயே மூடி வச்சிட்டிங்கன்னா மசாலாலாம் இதோட கலந்துரும். கொத்து பரோட்டா ரெடி ஆகிடும். கொத்து பரோட்டா சூப்பராக ரெடி ஆகிட்டு உடனே வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க.